நம்ம ஏதாவது தெரியல அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? இன்னைக்கு எல்லாருமே கூகுளில் போயிடுவோம், கூகுளில் போய் சர்ச் பண்ணுவோம். எஸ், இன்னைக்கு கூகுள் இன்கார்பரேட்டட் டே. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Google incorporated day on this day nineteen ninety எயிட்ல செப்டம்பர் நாலாம் தேதி இன்கார்பரேட் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ஆனுவல் டே அப்படின்னு சொல்லலாம். பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி எயிட்லேருந்து செவன் இயர்ஸ் வந்து இந்த நாளில் தான் அவங்க வந்து ஆனுவல் டே செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன்த்துக்கு மூவ் ஆயிட்டாங்க. ஆனுவல் டேவை வந்து டுவெண்ட்டி செவன்த் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னா, அந்த நாளில் தான் அவங்களுடைய இண்டெக்ஸ் வந்து நிறைய பேர் சர்ச் இன்ஜின் யூஸ் பண்ணி நிறைய பேர் பார்த்ததாக சொல்லப்படுகிறது. ஸோ அந்த சர்ச் இன்ஜின் இண்டெக்ஸ் நிறையா ஆன டுவெண்ட்டி செவன்த் டேட்டை வந்து அவங்க ஆனுவல் டேவாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த இன்கார்பரேஷன் டே செப்டம்பர் ஃபோர்த்தில் சில ஹிஸ்ட்ரி நான் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. லாரி பேஜ் மற்றும் செர்கரி பிரின் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ரெண்டு பேரும் ஒரு பிஹெச்டி ஸ்டூடெண்ட்ஸ். இவங்களுடைய போட்டோ இமேஜ் நான் இந்த வீடியோல கொடுத்துருக்கேன். மென்லோ பார்க் அப்படின்ற ஒரு கேரேஜ்ல கலிபோர்னியால தான் இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க முதல் முதல்ல. அவருடைய பேரண்ட் கம்பெனியோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆல்பபெட் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஏழு என்டிட்டிஸ் அவங்களுக்கு இந்த என்டிட்டிஸோட பெயர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா YouTube, Waze, Double Click, Nest, Looker, Fitbit, Mandiant. முதல் முதல்ல அவங்க வந்து ஒரு ஸ்மால் கேரேஜ்ல தான் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. சிஇஓ சூசன் வாஜிகிஸ் யூடியூபோட சிஇஓட கேரேஜ்ல தான் முதல் முதல்ல பாத்தீங்கன்னா கூகுள் ஆஃபீஸ் வந்து நடந்திருக்கு. இன்னைக்கு கூகுளோட பரிணாம வளர்ச்சி வந்து நமக்கு பயங்கரமா தெரியும். இந்தியாலே பாத்தீங்கன்னா ஹைதராபாத்ல ஹெட் ஆஃபீஸ் இருக்கு. வேர்ல்டு ஃபுல்லா இன்னைக்கு கூகுள் ஆஃபீஸ் இருக்கு. சென்னையில வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. கூகுளோட பரிணாம வளர்ச்சியோட போட்டோஸ் இமேஜஸ் நான் இந்த வீடியோல கொடுத்துருக்கேன். லாரி அண்ட் சர்ஜரி அவங்க ரெண்டு பேரும் ஆரம்பிச்ச கூகுள் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி ஸ்மாலா ஆரம்பிச்சு இன்னைக்கு உலகம் ஃபுல்லா பரவி நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பும் கொடுக்குது. இன்னைக்கு சிஇஓ வந்து நம்மளுடைய இந்தியன் தமிழர் பார்த்தீங்கன்னா சுந்தர் பிச்சைன்னு சொல்றதுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. CHENNAI INDIAN channel சார்பா அவருக்கு வந்து wishes and congratulations for this huge milestone sixth year of incorporation டேக்கு நம்மளுடைய சேனல் சார்பா வாழ்த்துக்கள் கூறுவோம். ஸ்மால் யூடியூப் கேரேஜ்ல ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா செப்பரேட்டா கூகுள் பிளெக்ஸ் அப்படின்ற ஒரு செப்பரேட் பில்டிங் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ஹிஸ்டரி கேட்கும்போது ரொம்ப சூப்பரா இருக்கு இல்லையா? நம்மளுடைய சேனல்ல தினமும் ஒரு history, actual facts, entertainment news, ஷார்ட்ஸா ரீல்ஸா கொடுத்துட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜான்வரி ஃபர்ஸ்ட்ல இருந்து என்ன தினம் சொல்லி தினமும் ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கேன். Chennai Indian channel bell icon click பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க.